ஹே சிவா, அங்க பாருடி, மிஸ்டர் ஹேண்ட்ஸம் வராரு. ஆமா, இவர் எப்படி இங்க என அனிதா கேட்டுக்கொண்டே வர, ஹே கெளராதடி, என்ன ஏற்கனவே எளியது, நீ என்னைய ஊத்தாத என கூறி கொண்டிருக்க அவர்களுக்கருகில் வந்துவிட்டான். Hi Siva, what a pleasant surprise. நாயே ஏற்கனவே உன் ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃபார்ம் பண்ணி தானே இங்க வந்து தொலைஞ்சிருக்க, அப்புறம் என்ன சர்ப்ரைஸ் மண்ணாங்கட்டின்னுகிட்டு என மனதினுள் வசைபாடிக் கொண்டிருந்தாள். சர்ப்ரைஸ்? நீங்க தான் சீனியர் தாரிங்க, நீங்க இங்க ஜாயின் பண்ணதே எனக்கு தெரியாதே என்றார் சிவா. ஓ, என்ன சீனியர் அப்படி இப்படின்னு, கால் மீ கஜேந்திரனன் ஆர் கஜா, இல்லனா மா. ஆமாடா, நீ எனக்கு கஜாதான். அங்க வந்த புயல் இப்போதான் எங்கிட்ட வந்திருக்கு, எதையெல்லாம் நான் சகிச்சுக்கணுமோ. ஹலோ என்றார் சிவா. சரி சரி, நான் இங்க இருக்கன்னு தெரிஞ்சிருந்தா நீ இந்த கம்பெனிய ஏறெடுத்தே பார்த்திருக்க மாட்டையே. விடு, எல்லாம் நம்ம டிசைன்ல இருக்கு, விட விடு என அவனே சிரித்து கொண்டான். பின் அவனது சீனியர் ஆபீசர் அழைக்க இவளிடமிருந்து சென்று விட்டான். ஹே சிவா, சுத்தி நோட் பண்ணையா? அங்கங்க ஒன்னு ரெண்டு ஒன்னு முறைக்குது, இங்கேயும் அவன் பேண்ட்ஸ்டி, உன் பாடு பெரும்பாடு போலையே என மீரா கலாய்க. ச்ச, நான் எவ்வளவு எதிர்பார்த்து வந்தேன், இப்படி சொதபாவுதே, எல்லாம் அந்த ராம்நாள் வந்தது. ஏண்டி எங்க அண்ணனை திட்டுற என்றார் மீரா. ஆமா, அவருதான் கல்யாணம் ஆனதை இங்க யாருக்கும் சொல்லலையே, சொல்லிருந்தா கல்யாணமான பொண்ணு மாதிரி வந்திருப்பேன் என்றார் சிவா. ஏன் மேடம் அவரை சொல்லலனா என்ன, நீ அப்படி வர வேண்டிதானே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்றார் அனிதா. எப்படியும் நாளையிலிருந்து அவரு கூட தான் வர மாதிரி தான் இருக்கும், அவரு கூட ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் இப்படி இருந்தா ஏதாவது சொல்லி சமாளிப்பாரு என்றார் சிவா. என்னது, அண்ணா இங்கதான் ஒர்க் பண்றாரா, ஏண்டி அவர் இன்னும் வரல என்றார் அனிதா. ஹே ஏண்டி இப்படி இருக்கா, சொல்லும்போது கவனிக்காத, அவருக்கு தெரியாதடி, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான். ஏண்டி நீ வேற, நீ முன்னையே சொல்லிருந்தா சீக்கிரம் இங்க ரிசப்ஷனை வச்சிருப்பாரு, அப்போ இப்படிலாம் நடந்திருக்காது என்றார் அனிதா. விடுமச்சி, பாத்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு என்றார் மீரா. ஆடல் பாடல் கவிதை என புதியவர்கள் திறமைகளை வெளிப்படுத்த தங்கள் கவனத்தை திருப்பினர். அவ்வப்போது அவளது கண்கள் அவனை தேடிக்கொண்டுதான் இருந்தது. ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க? சந்தோஷ். ஹாய், நீங்க அதாவது என்னைய உங்களுக்கு தெரியுமா என்றார் சிவா. என்ன சிவா, இன்டர் காலேஜ் காம்படிஷன்ல உங்களுக்கு டஃப் கொடுத்த என்ன மறந்துட்டீங்க? I'm Santhosh, so and so college.
சந்தோஷம்னா இப்போ ஞாபகம் வந்துருச்சு, எப்படி இருக்கீங்க என்றார் சிவா. என்னது அண்ணாவா? சரிம்மா, நீ அப்படியே கூப்பிடு, அதான் எனக்கு சேஃப். நான் வந்த ஒரு வருஷம் நல்லாதான் இருந்த, திடீர்னு உன் ஆள் டீம்ல தூக்கி போட்டாங்க, அப்போ பழசெல்லாம் நினைச்சு வச்சு செய்யறான் என்றார் சந்தோஷ். என்னாளா? ராம எப்படி இவருக்கு தெரியும் என்றார் சந்தோஷ். என்னம்மா இப்படி கேக்குற, அந்த சிடுமூஞ்சி கஜேந்திரன் தான் என்றார் சந்தோஷ். ஹலோ, அவரெல்லாம் என் ஆள் இல்ல. ஆமா, அவருக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? அதுவா, நீ காம்படிஷன் வந்தப்ப உன்னை கலாச்சதுக்காக நீங்க போன பிறகு எங்கள் டார்கெட் பண்ணி பின்னணிட்டாமா என்றார் சந்தோஷ். சரி சரி விடுங்கண்ணா, அதெல்லாம் இனி ஞாபகம் வச்சுக்க வேணாம். பின் மைக்கேல், அடுத்து யாருப்பா வரீங்க? என்ன யாருமே லரல, இது உங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், நீங்க மறக்காம இருக்கணும்னு தான் பார்ட்டில இப்படி அரேஞ்ச் பண்றதே. இது நம்ம கம்பெனி ரூல்ஸ்ல ஒண்ணுப்பா. அப்போதான் ஒர்க் பண்ண ஜாலியா வருவோன்னு நம்ம CEO order வாங்க. டிஃப்ரெண்டா இருக்கட்டும், நல்லா என்ஜாய் பண்ணலாம்னா வரமாட்டேங்கிறீங்களே. இத உங்களுக்கான நாளா எடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும், அதுமில்லாம நல்ல இன்ட்ரடக்ஷன் கிடைக்கும். சோ நெக்ஸ்ட் யார் வரீங்க என கேட்டுக்கொண்டே மேடையில் ஒருவன் பேசிக் கொண்டிருந்தான். அமைதியாக இருக்க, என்னப்பா இது? சரி, ஒரு தர ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க, வாங்க மிஸ் மீரா. என்னது நானா? மீரா வாங்க, கவிதை செம்மையா எழுதுவீங்களாமே. அச்சோ, எவன் என்னைய போட்டு விட்டது என மேலேறியவள், சீனியர் ஏன் இப்படி, உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் இல்லப்பா, உன் ஃப்ரெண்ட் சக்தி தான் சொன்னா. பரவாயில்ல மீரா, அடுத்து சிவா தான் டார்கெட். சரி senior. Hi friends, I'm Meera. திடீர்னு எந்த கவிதையும் ஞாபகத்துக்கு வரல, சோ ஏதோ சொல்றேன். என் விழியில் வரைந்த ஓவியமே, என் கனவில் ஓடும் காவியமே, என் உணர்வில் மிகுந்த நாயகனே, என் உயிரில் கலந்த மாயவனே, என் மூச்சில் உள்ள உயிர் காற்றே, என் பேச்சில் உள்ள சத்தியமே, நீ இன்றி நம் காதல் இல்லை, நம் காதலின்றி நானே இல்லை, நீயே என் சக்தியாய் இருக்க, என் சக்தியின்றி நான் எவ்வாறு இருக்க என அவள் கூறிய பின் சக்தி திகைத்து நிற்க, அப்போதே தான் கூறியதை நினைத்தவள், அட கடவுளே, இந்த கவிதையில எழுதும்போது தோணாத லாஸ்ட் 2 லைன் இப்போ எப்படி? ஹஹஹா, அவன் பார்த்தாவே உலகத்தை மறந்துடுறேன், கலாய்ப்பாங்களே எல்லாரும். அச்சோ, அவன் ஏன் இப்படி நிக்கிறான்? பப்ளிக்காவா சொல்லலவா மீரா? நான் அமைதியா தானே இருந்தேன், அவன் தானே என்னை கோர்த்து விட்டான். அதான் வேற எதுவும் ஞாபகம் வரல. பல எண்ண ஓட்டங்களில் இருக்க கரகோஷம் கேட்க தன்னிலைக்கு வந்தவள், என்ன மீரா, கவிதையிலேயே மெசேஜ் சொல்றீங்க போல, சூப்பர். அடுத்து சிவபாரதி, நீங்க பாடியே ஆகணும்னு நிறைய பேர் சொல்றாங்க, நான் கூப்பிடலேனா அடிச்சிருவாங்க போல, சீக்கிரம் வாங்க என கூற, எவன்டா என்ன கோர்த்து விட்டவன் என நினைக்க கஜா அவளை பார்த்து ஈ ஈ என இழித்து வைக்க, டேய் மாங்கா மடையா, நீதானாடா இதுக்கு காரணம் என மைக்கை வாங்கியவள், என்ன பாடலாம்? லவ் சாங் பாடுனா பைத்தியம், அதுக்காக பாடுறேன்னு நினைச்சுக்கும். நம்ம சுச்சுவேஷன் சாங்கே பாடிருவோம். யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட என் பாட அவள் பெயர் கூப்பிடும்போதே அவளவன் அங்கு வந்திருக்க, ஹே அது நம்ம சிவாதானடா என்றார் கார்த்திக். ஆமா மச்சி, அவ எப்படி இங்கு இதுல தனியா இருப்பான்னு சீன் வேற போடுற என ராஜேஷ் அவனை முறைக்க, டேய் ஏண்டா எங்ககிட்ட சொல்லல, அவ என்கிட்டயே சொல்லல மச்சி என அவன் சொல்ல, அங்கே மேலே என்ன இவ இத பாடுறா என மைக்கை வாங்கிய கஜா, சிவா சூப்பரா பாடுனீங்க, எங்களுக்காக இன்னொரு பாட்டு பாடுங்க என கேட்க, டே கரடி மூஞ்சு ஸ்டேஜுன்னு பாக்குறேன், அன்னைக்கு தனியா கூப்பிட்டு அடிச்சது தப்பா போச்சு என நினைத்தவள், இருடா உன்னை கடுப்பேத்துறேன் மச்சி, அவன் ஏண்டா சிவா கிட்ட என்ட்ரி குடுக்கறான், அவன் ஃப்ரெண்ட்ஸ தவிர மத்த பொண்ணுங்க கிட்ட எரிஞ்சு விழுவானே என ராஜேஷ் கேட்க, அர்த்தமாக ராம் பார்க்க நன்றாக பற்றி கொண்டது. Okay senior, but one condition என தன் சகஜ நிலைக்கு வழக்கம் போல் திரும்பியவள், இங்க நான் சீனியர்லாம் இல்லம்மா கஜா. ஓகே கஜேந்திரன் அண்ணா என்றார் சிவா. இதுக்கு சீனியரே பரவாயில்ல, என்ன கண்டிஷன் சொல்லுங்க, நான் பாடுனதுக்கு அப்புறம் என் காம்படிட்டர் சந்தோஷ் பாடணும் என கேட்க, அக்செப்டட், நல்ல வேலை அவன் கூட பாடணும்னு சொல்லல. அவள் கண்ணன் வரும் வேளை யந்தி மாலை நான் காத்திருந்தேன் என பாட ஆரம்பிக்க, பாதி பாட்டில் அவள் அவனை அவள் கண்கள் காண ஒரு வழியாக பாடி முடித்தவள், மாட்டுன சிவா சார் வந்து எவ்வளோ நேரமுன்னு தெரியலையே என கூறிக்கொண்டு இறங்க, என்ன மேடம் யார் அந்த கண்ணன் என கலாய்த்து கொண்டு சந்தோஷ் பாட சென்றான். தன் நண்பர்களுடன் இவர்கள் மூவரும் நிற்க, ராஜேஷ் மீராவை வசைபாட சிவாவும் வந்து சேர்ந்தாள். ராமு அவளை வைத்த கண் வாங்காமல் ஆச்சரியத்தில் பார்க்க, அருகில் வந்த கார்த்திக், ஓய் மேடம் எத்தனை சஸ்பென்ஸ் வச்சிருக்க, அமைதியா இருந்துட்டு எவ்ளோ வாய், ஓஹோ மைக்கு கொடுத்தாதான் மேடம் அதிகமா பேசுவீங்களோ என கலாய்க்க, ஹலோ நான் எப்பயாவது அமைதின்னு சொன்னனா அண்ணா என கேட்க, சிவாவா என திடுக்கிட்டு ராம் பார்க்க, ராஜேஷோ ஷாக்க குரங்கடா இரண்டு பேரும் இதெல்லாம் சிவா சாகசத்துல 1% கூட இல்ல. உனக்கு தெரியும்ல, ஊருக்கு போறதுக்கு முன்ன உன்னை கட்டிக்கிட்ட பொண்ணு பாவன்னு சொன்னனே, அதுக்கப்புறம் அப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டனே ராஜா, இனி எல்லாம் வேற லெவல் என கூற, அப்போ உனக்கு முன்னையே தெரியும், எதுவும் சொல்லாம மறைச்சிருக்க என கார்த்திக் கேட்க, வாலண்டியரா வாய கொடுத்து மாட்டிக்கிட்டுமோ என நொந்து கொண்டான். பேச வேண்டியவனோ அமைதி காக்க சக்தி அங்கு வர மீரா சிவாவை கூட்டிக் கொண்டு அவர்கள் சீனியர்சுடன் பேசிக் கொண்டிருக்க, ராமின் பார்வை அவள் மீது இருக்க ஒரு இதயம் அவளை வசைபாடிக் கொண்டிருந்தது. பின் விழா 10 மணியளவில் இனிதே நிறைவேற அனைவரும் வீட்டிற்கு செல்ல கார்த்திக் பைக்கில் வர சிவா ராமுடன் காரில் சென்றாள். இருவருக்குள்ளும் வீடு சேரும் வரை அமைதி மட்டுமே. ராமின் மனமோ செய்வதறியாமல் வார்த்தைகள் வராமல் தவித்துக் கொண்டிருந்தது. பல குழப்பங்களில் தவித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் வீடு வந்து சேரும்போது மணி 11 தொட்டது. அவன் காரை நிறுத்திவிட்டு எதுவும் பேசாமல் உள்ளே சென்றான். என்ன இந்த ஏபி எதுவும் பேசாம போறாரு, நான் சர்ப்ரைஸ் தானே பண்ண, அது தப்பில்லையே, அங்கிருந்து என்ன தவிர எல்லாருகிட்டையும் பேசுறாரு, சும்மா இருந்த மாட்ட சொரிஞ்சிட்டமோ, இப்பதான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள இப்படி ஆரம்பிச்சிட்டாரே, ஹிம் என்ன என எண்ணிக்கொண்டே அவன் பின்னே சென்றாள். அவன் நேராக தனது அறையினுள் செல்ல இவளும் பின் செல்ல என்ன என்பதனைப் போல் திரும்பி பார்த்தான். அவள் அது அது வந்து என இழுக்க அவன் முகம் உடனே வாடியது. எனக்கு தூக்கம் வருது, என்ன சொல்லணுமோ சீக்கிரம் சொல்லிட்டு போய் படு என சற்றே காட்டமாக பேசினான். அவன் பேசிய விதமே புதிதாக இருக்க சற்று ஆடிதான் போனாள். ஒண்ணுமில்ல, குட் நைட், நான் தூங்க போறேன் என கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்து அவளறையில் சென்று தாளிட்டு கொண்டாள். இருவருக்கும் தூக்கமின்றி போக அவரவர் யோசனைகளில் மூழ்கினர். 2 மணியளவில் ராம் தண்ணீர் எடுக்க வெளியில் வர அவளது அறை திறந்திருப்பதைக் கண்டவன் உள்ளே சென்று பார்க்க அவள் இல்லாது போகவே வெளியில் வந்தவன் கீழே மின்விளக்கு எரிவதைக் கண்டவன் அவ்விடம் சென்று பார்க்க குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தவளை பார்த்து கொண்டிருந்தான். சிறுமி தன் வருகையை அவன் தெரிவிக்க பாவை அவள் திடுக்கிட்டுதான் திரும்பினாள். அவனை கண்டதும் செய்வதறியாது அவள் அவ்விடம் விட்டு நகர அவளது கையை பிடித்தான். சிவா தூங்கலையா என்றார் ராம். தூக்கம் வரல சிவா. ஓஹோ சரி என்றார் ராம். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க அமைதி சூழல் நிலவ முதன்முறையாக சிவா அதனை கலைத்தாள். அது வந்து நேத்து நான் அது நீங்க கோவமா இருக்கீங்களா என்றார் சிவா. இல்லையே, நான் எதுக்கு கோவப்படணும் ராம்?
அது சாரிவ, நான் உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் உங்ககிட்ட சொல்லல. I am really sorry, நான் பண்ணது உங்களுக்கு ஹர்ட்டிங்கா இருந்தா என்றார் சிவா. அவள் வருத்தத்தை பார்த்தவுடன் கரையதான் நினைத்தான். ஆனால் அவன் சொல்ல வேண்டியவை நிறைய இருக்க இன்றரை முடிவு கட்ட நினைத்தான். ஆமா, ஹர்ட்டிங்கா தான் இருக்கு. நான் உன்னை அப்படி என்ன பண்ணிட்டேன்? வீட்ல இருக்கிறவங்க பேச்ச கேட்டு தாலி கட்டுன, எனக்காகவும் தான். அது தப்பா என்றார் ராம்.
ஏன் இப்படி சொல்றீங்க? அப்படிலாம் எதுவும் இல்ல. நம்ம மேரேஜ் திடீர்னு நடந்ததால கொஞ்சம் டைம் எடுக்குது, அவ்ளோதான் ராம். இதனால நான் டிசப்பாயிண்ட் ஆகல என்றார் சிவா. நானும் டிசப்பாயிண்ட் நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டதால ஆகல சிவா. நீ சர்ப்ரைஸ் கொடுத்தாலையும் இல்ல. உன்னை அங்க பார்த்தப்போ எவ்ளோ ஹாப்பியான தெரியுமா என்றார் ராம். நானும் தான் ராம், நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் என்றார் சிவா. ஆனால் அப்போதிருந்த நிலைமையில் அவர்கள் வெளிப்படுத்திய அன்பு அவர்கள் மண்டைக்கு ஏறவில்லை. ஆனா சிவா, நான் ஹர்ட் ஆனது அதனால இல்ல. என்ன தவிர எல்லாரிடையும் நீ நார்மலா பேசுற. உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியல. சொல்லப்போனா நீ எனக்கு புரியாத புதிரா புதுசா இருக்க. நான் சிவா இப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவு இருக்க, வேறையா இருக்க. எப்படி சொல்ல? ஐ மீன், நீ எவ்ளோ போல்டான பொண்ணு, எப்படி ஸ்டேஜ்ல பேசுற, கமெண்ட் பண்ற. ஆனா உன்னை பத்தி நீ இப்படிதான்னு நான் தெரிஞ்சுக்காம இருக்கேனா? அங்க அப்படி பேசுற நீ எங்கிட்ட ஏன் ஃப்ரீயா பேச மாட்றன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. என்கிட்ட நீ விலகி இருக்கிறது, நார்மலா பேசாம இருக்கிறது, அமைதியா போறது உனக்கு என்ன பிடிக்காததுனாலன்னு தோணுது. எனக்கு உன் மேல கோபம் இல்ல. நான் என்ன பண்ணேன்னு தெரியாம என் மேலதான் கோபம், அதான் அமைதியா இருந்தேன் என்றார் ராம். ஐயோ மாமா, நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்ல என்றார் சிவா. இல்ல சிவா, நீ என்கிட்ட இருக்கும்போது கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணலன்னு எனக்கு தெரியும் என்றார் ராம். சாரி மாமா என தனக்குள் தைரியத்தை வரவைத்துக் கொண்டு, கடவுளே இந்த பயப்புள்ளை இவ்ளோ ஃபீல் பண்ணுது, சமாதானம் பண்ணணுமே, அப்படியே சின்ன பயன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றத பாரு, அப்படியே கன்னத்தை புடிச்சு கொஞ்சணும்னு தோணுதே, சிவா என்ன இப்படிலாம் யோசிக்கிற என நினைத்தவள். பின் அவனை நோக்கி அவள் நடக்க, அவள் அருகில் வரும்போது திருத்திருவென விழித்து அவன் பின் நகர அவன் அருகில் சென்றவள். ஏ மாமா, எனக்கு உங்களை பிடிக்காதுன்னு நினைச்சீங்க. நான் உங்களை எப்பயாவது வெறுத்து பேசிருக்கேனா? எனக்கு தெரியும் மாமா, நான் உங்ககிட்ட அதிகம் பேசுறதில்ல. நம்ம ஊர்ல இருக்கும்போது கோலத்தை கலைச்சதுக்கு கூட சண்டை போடல. அது என்னன்னா உங்களுக்கு தெரியுமா மாமா?
உங்களுக்கு தெரியுமாமா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் வேணும்னு கேட்டா நான் கொஞ்சம் இல்ல அதிகமாவே அடங்காத பொண்ணு. சோ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறவரு என்னை அடக்குற மாதிரி இருக்கணும். அடக்குறதுனா அடிமை இல்ல மாம்ஸ், என்னோட வாலுதனத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும், அப்புறம் என் ஃபீலிங்ஸ மதிக்கணும், சமமா நடத்தணும், இப்படி நிறைய. நீங்க பேசக்கூட வேண்டாம், பாக்குற பார்வையே போதுமாமா, என்ன அவ்ளோ அமைதியாக்கும் தெரியுமா? நம்ம மேரேஜ்க்கு முன்ன நான் உங்ககிட்ட சண்டை போடணும்னு வருவேன், உங்களை பார்த்தாலே பேச முடியாது. நானா அப்படி அமைதியா போறேன்னு எனக்கு என் மேலேயே சந்தேகமா இருக்குமாமா. உங்களை பார்த்தாலே டிஃப்ரெண்டா தோணும். அது எந்த மாதிரியான உணர்வுன்னு தெரியல மாமா. இப்பயும் அப்படிதான் இருக்கேன். ஆனா நீங்க இவ்ளோ ஃபீல் பண்றதுக்கு நான் காரணமானது கஷ்டமா இருக்குமாமா. எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டமில்லாம இருந்தது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இல்ல. எனக்கு அடாப்ட் ஆக கொஞ்சம் டைம் வேணுமாமா என அவன் கண்களை பார்த்து கேட்க, இதுவரை அவள் இவ்வளவு அதிகமாக பேசி கேட்காதவன் பிரம்மை பிடித்தவன் போல நிற்க, என்ன டைம் தருவீங்கல்ல என அவள் கேட்க அவன் மண்டையை ஆட்ட, thank you என கூறிவிட்டு சிட்டென சிரித்த முகத்தோடு ஓடிவிட்டாள். அறையனுள் நின்று கதவை சாத்தியவள் மூச்சு வாங்கிக் கொண்டு, அப்பா அவர் பக்கத்துல நிக்கும்போது ஏதோ மாதிரி இருக்கு, நீயா சிவா இப்படி படபடன்னு எல்லாரதையும் உளறிட்டு வந்திருக்க, அரு வருத்தப்படுறத பார்க்க முடியல உன்னால, தனியே பேசிக் கொண்டிருந்தாள். வெளியிருந்தவனின் நிலை அதற்கு மேலதான். அவள் சென்ற பின் அவள் பேசியதை நினைத்தவன், என் சிவா எனக்காக வெயிட் பண்ணாளா? வார்த்தைக்கே வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிட்டா. ஓ காட் என பெருமூச்சு விட்டவன் தண்ணீர் எடுக்க செல்ல மேலே சென்றவளும் அதிகம் பேசி தாகமானதால் தண்ணீர் குடிக்க செல்ல, இருவரும் உணர்ச்சி வசத்தில் பேசியவர்கள் உண்மை நிலையை சமாளிக்க முடியால் கவிக்க, அவள் அருகில் சென்றவன் அந்நிலையை சகஜமாக்க, இந்தாங்க மேடம், அதிகம் பேசிட்டீங்க, நீங்க தண்ணி குடிங்க என கொடுத்துவிட்டு நாளைக்கு ரெடியாயிடு, நாம சேர்ந்தே ஆபீஸ் போலாம், அண்ட் நாம இனி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்ல அதுக்கும் மேல என கூறிவிட்டு சென்று விட்டான். இரவு வெகுநேரம் கழித்து உறங்கியதால் காலை 7 மணிக்கு மேல் எழுந்தவர்கள் அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தனர் தங்கள் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை நோக்கி. கீழே காஃபி குடித்துக் கொண்டிருந்தனர் நண்பர்கள் இருவரும் 8 மணி அளவில். என்ன மச்சி, இன்னைக்கு ஜாகி போட வரல்? கார்த்திக். ஒண்ணுமில்லடா என்றார் ராம். கண்ண பார்த்தாவே தெரியுது, என் தங்கச்சியை என்னடா பண்ண என அவன் கேட்க, டேய் என்னடா இப்படி கேக்குற என்றார் ராம். ஆமாடா, நீ நேத்து அவகிட்ட உர்ருன்னு சுத்திக்கிட்டு இருக்கும்போதே தெரியும், கண்டிப்பா சண்டை போட்டு என் தங்கச்சிய கஷ்டப்படுத்திருப்ப. இங்க பாரு ராம், ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீ அவள் பத்தி எதுவும் தெரியாம நீயா பேசுன, இதுல அவ தப்பில்ல, சர்ப்ரைஸ் கொடுக்கதான் நினைச்சா, அவளை கஷ்டப்படுத்திராத கார்த்திக். டேய் மச்சி, என்ன அந்த அளவுக்கு டெர்ரா நினைக்கிறையாடா? என்னடா இத்தனை நாள் ஃப்ரெண்டா இருந்த என்ன அப்படியே வில்லன் ரேஞ்சுக்கு கொண்டு போற என்றார் ராம்.
ஆமாடா, என் தங்கச்சிய கஷ்டப்படுத்தினா அப்படிதாண்டா கார்த்திக். போதும்டா சாமி, முடியல. உன் தங்கச்சிய நான் எதுவும் பண்ணல. அப்படியே அவ பயந்துருவா பாரு, நேத்து பார்த்தல.
அதுக்கப்புறமும் நீ இப்படி பேசுறது தேவையா என்றார் ராம். விடுமச்சி, சரி நான் பைக்ல வந்துடுறேன், நீங்க கார்ல வந்துருங்க என்றார் கார்த்திக். இல்ல மச்சி, நீ எங்க கூடயே வா என்றார் ராம். மச்சி போதும்டா, நான் நம்பிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் பேசி பழகி உங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ற வழிய பாருங்க, ஓகே என்றாள் கார்த்திக். அப்போது அளவான மேக்கப்போடு வெண்மை நிறச் சுடிதாரில் பதுளையில் வந்தவளை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் ராம். அருகில் சென்று செருமிய கார்த்திக், மச்சி போதும்டா, என் கால் நனைஞ்சிருச்சு, என் தங்கச்சி வழுக்கி விழுந்துடுவா நீ இப்படி ஊத்துனனா, நீ அப்பட்டமா பண்றத பார்த்தா நான் இனி இங்க சாப்பிட்ட கூட வரக்கூடாது போலயே என்றார் கார்த்திக். அவனை முறைத்தவன், உன் தங்கச்சி ஒத்துக்க மாட்டா மச்சி என வேண்டுமென்றே அவனை சீண்ட, டேய் அப்ப நீ என்னைய வராதடான்னு சொல்லாம சொல்ற, எல்லாம் ஏன் நேரம் என தலையில் அடித்துக் கொண்டான். பின் அருகில் சிவா வர, என்ன அண்ணா தனியா தலையில அடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பயமா இருக்கு என அவன் நெற்றியில் கை வைத்து உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா என கரிசனத்துடன் கேட்க, அவன் எதுவுமில்லமா எனும்போதே சிரிப்பை அடக்க முடியாமல் அவள் சிரிக்க, ஹேவாலு உன்னை என அவள் தலையில் கொட்டுவிட, சமையலறையிலிருந்த பாட்டியிடம் அவளுக்கான காஃபியை பெற்று வந்தவன், எவன்டா அவன் என் பொண்டாட்டிய கொற்றவு என அவன் கேட்க, இது எப்பருந்துடா கூட்டணியும் போட்டுடுங்களா என கார்த்திக் திகைக்க, அவன் பொண்டாட்டி என்றதில் கன்னங்கள் சிவக்க வெட்கத்தில் நின்றவள் சுதாரித்து திரும்ப அவனிடம் காஃபி கப்பை நீட்டினான். பின் வார்த்தையின்றி அனைவரும் அமைதியாக சாப்பிட்டு கிளம்ப சிவா ஹேண்ட்பேக் எடுக்க சென்ற நேரம், டேய் லாம், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா, நீ இன்னைக்கு சொன்ன வார்த்தையிலேயே தெரியுது. சிவாவ அவசர அவசரமா கூட்டிட்டு வந்த ராமுக்கும் இப்ப இருக்க ராமுக்குமான டிஃபரண்ட், நான் ரொம்ப ஹாப்பிடா, சிவா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை ஹர்ட் பண்ணிடாத, சின்ன பொண்ணு, பார்த்து நடந்துக்கோ என்றார் கார்த்திக். மச்சி உனக்கே ஓவரா தெரியல அட்வைஸ்னு என்ன வச்சு செய்யற, புரியுதுடா போதுமா என்றார் ராம். நானும் உங்க கூட வரட்டுமா பாதுகாப்பா என்றார் கார்த்திக். மச்சி வண்டியில பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோடா, பாதி வழியில நின்றபோது அப்புறம் என்னால பிக்கப் பண்ண முடியுமான்னு தெரியல என்றார் ராம். புரியுதுடா, நான் கிளம்புறேன், நீங்க பத்திரமா வந்து சேருங்க என்றார் கார்த்திக். நண்டேண்டா என அவனை அணைத்துக் கொண்டான் ராம். டேய் விடுடா, சிவா வரதுக்குள்ள நான் கிளம்புறேன் என கூறிவிட்டு சிட்டென பறந்து விட்டான். கீழே வந்தவள், கிளம்பலாம், நான் ரெடி, ஆமா அண்ணா எங்க என்றார் சிவா.
அவனுக்கு பைக்ல போகதான் பிடிச்சிருக்கான், இனி கார்ல வரமாட்டான் என அவன் கூற நம்பாத பார்வை பார்த்துவிட்டு காரின் அருகில் அவள் செல்ல அவளுக்காக கதவை திறக்க ஓ ஜென்டில்மேனாம் என நினைத்து உதட்டை பிதுக்கிவிட்டு ஏறி அமர்ந்தாள். வெளியில சொன்னா யாரு வாங்கி கட்டுறது? இருவரும் சென்று கொண்டிருக்கும் போது நான் உங்களை ஆபீஸ்ல எப்படி கூப்பிடுறது என்றார் சிவா. அதான் நேத்து கூப்பிட்டீங்களே மேடம், அதுவே செமையா இருக்கு, அப்படியே கூப்பிடு என்றார் ராம். ஹலோ, அங்க வந்துட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட முடியாது என்றார் சிவா. அப்படி இல்ல செல்லம், நேத்து கூப்பிடாமதுர என்றார் ராம். என்ன இப்படி உளறான், அப்படி என்ன கூப்பிட்டேன் என யோசித்தவளுக்கு ஓ my God, பதட்டத்துல அத்தனை மாமா போட்டனானா, வெயிட் வெயிட், ஆபீஸ்ல அப்படி கூப்பிட சொல்றான் என அதையும் நினைத்து பார்த்தவள் சே சே ஐய என வாய் விட்டே சொல்ல, என்ன மேடம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா என அவன் கேட்க, ஹலோ, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு, வேற எப்படி என் பொண்டாட்டி மாதிரதான் என அவன் முனக, அது நேத்து வந்து பதட்டத்துல எமோஷனல்ல அப்படி கூப்பிட்டேன், நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொன்னீங்கல்ல, அப்படியே இருப்போம், அதனால் வாடா போடான்னு ஃப்ரெண்ட்லியா கூப்பிடலனாலும் ராம்னு பேர் சொல்லி கூப்பிடுறேன், அதுவும் இல்லாம நமக்கு மேரேஜ் ஆனது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தவிர யாருக்கும் தெரியாது என அவள் கூற, அடப்பாவி வாய் வாய் கலாய்கிறா என்னையவே, பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு ஒரே வார்த்தையில சொல்லாம நீதானப்பா அவ உங்கிட்ட பேசலன்னு வருத்தப்பட்ட என அவன் நினைத்துவிட்டு, சரி அப்படியே ஆகட்டும் மகாராணி என்றான். அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளிப்பக்கம் வேடிக்கை பார்க்க துவங்கினாள். ராம் மியூசிக் பிளேயரை ஆன் செய்ய அனைத்தும் ரேப் அண்ட் ராக் சாங்ஸாக இருக்க தன்னையே நொந்து கொண்டவன் ரேடியோவை ஆன் செய்ய போனால் போகட்டும் போடா என்ற பாடல் ஒலிக்க தன்னையே நொந்து கொண்டவன் அடுத்த சேனல் மாத்த சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி பாடல் ஒலிக்க அதனை ஆஃப் செய்தே விட்டான். போன முறை வந்த சிரிப்பை அடக்கியவளோ இம்முறை வாய்விட்டே சிரித்து விட்டாள். அவனன் அவளை பார்க்க சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கியதை பார்த்தவன், என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டா சிரிப்ப, நேத்து அவ சொன்ன மாதிரியே நம்ம பார்வையில அவ்வளவு எஃபெக்ட் இருக்கு என நினைத்தவன் பின் 5 நிமிடங்களில் ஆபீஸை வந்தடைந்தான். பார்க்கிங்கில் கார் நிறுத்திவிட்டு இறங்குவதற்குள் முன்பே இறங்கிய சிவாவின் அருகில் கஜேந்திரன் வந்து, ஹாய் சிவா, எங்க ஸ்டே பண்ணியிருக்க, யார் கூட வந்த என பார்க்க ராம் இறங்கி வர, இவங்க கூட நம்ம சிவா எப்படி என யோசித்த கஜா, சிவா நீ எப்படி ராம் கூட, உங்ககிட்ட தானே கேட்டேன் எங்க இருக்கன்னு. கஜேந்திரன், அட இவன் என்ன ஓவரா பேசுறான், நான் எங்க இருந்தா இவனுக்கு என்ன, சிவா என்ன இருந்தாலும் சீனியர், அது மட்டும் இல்லாம இங்க இது காலேஜ் இல்ல, அவ மரியாதைய குறைக்காம பதில் சொல்லு என தனக்குள் நினைத்தவள், சீனியர் எங்க அத்தை வீட்ல இருந்து வர, இவரு ராம்.
என் அத்தை பையன் என்றார் சிவா. அங்க கார்த்திக் ராம் மட்டும்தானே இருப்பாங்க. பேச்சுலர்ஸ் ரூம்ல உன்னை எப்படி உங்க அப்பா தங்க விட்டாரு என்று கேட்டான் கஜா. கடவுளே, வாய கிளறுறானே. நேத்து இவனை பார்த்தப்பவே நினைச்சேன் ஏழரை ஆரம்பிச்சதுன்னு. ராம் வேற இப்படி பார்க்கறாரு, வாங்கிக்கிட்டாம விடமாட்டான் போலயே என நினைத்து கொண்டிருக்க, ஹலோ பாஸ், அவ எங்க தங்குனா உங்களுக்கு என்ன, எதுக்கு அந்த டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு என ராம் கேட்க, நான் சிவா கிட்ட தான் கேட்டேன், நீங்க எதுக்கு நந்தி மாதிரி வரீங்க என கஜா கேட்க, அவ என் மாமா பொண்ணு, அதனால் போதுமா கிளம்புங்க என அவன் சொல்ல, கிளம்ப முடியாது, உங்களுக்கு மாமா பொண்ணுனா எனக்கு அவ அத்தை பொண்ணு, அப்படிலாம் விட்டு போக முடியாது என அவன் அவ்விடமே நிற்க, என்னடா நடக்குது இங்க, என்னைய வச்சு இவங்க சண்டை போடுறாங்க என ஷாக் ஆனவள், சீனியர் அமைதியா இருங்க, இப்ப என்ன பதில் தானே வேணும், எங்க அப்பாக்கு தெரியும், அதுமில்லாம அங்க தாத்தா பாட்டி ஹெல்ப்புக்கு ஃபேமிலியோட இருக்காங்க, போதுமா என்றவள், ராம் வாங்க போலாம் என கைகளை பிடித்து நடைகட்டினாள். அவ்விடமிருந்தால் மேலும் கிளறுவான் என்று. அதனை பார்த்த கார்த்திக், என்ன மச்சி அவங்க கூட என்ன தகராறு, ஏற்கனவே ஒர்க் விஷயத்துல உனக்கும் அவனுக்கும் ஏழாம் பொருத்தம், இன்னைக்கு என்னவாம் என அவன் கேட்க, ராமோ சிவா அவன் உனக்கு மாமா பையனா என தன் காரியத்தில் கண்ணன அவளை கேட்க, ஆமா ஒண்ணு விட்ட மாமா பையன் என அவள் கூற, அதற்கு கார்த்திக், என்ன அப்படியா, இனி சோ செம்மையா இருக்கும் என சிரித்து ராமிடம் முறைப்பை பரிசாக பெற்றுக்கொண்டான். பின் சிவா அவள் தோழமைகளுடன் இணைய அவரவர் வேலைக்கு சென்றனர். புதியவர்களுக்கு இன்டர்வியூ வைக்கப்பட்டு அவர்களின் பதில் திறமைக்கு ஏற்ப அவர்களுக்கான பிரிவுகளுக்கு அனுப்பப்பட்டனர்.